வணக்கம் நண்பர்களே. ரகசியம் அப்படின்னு சொன்ன உடனே இது ஏதோ தவறான உறவை பற்றியோ அல்லது தவறான பழக்கங்கள் பற்றியோ பேச போறோம்னு நினைக்காதீங்க. ஆண்கள் பொதுவாகவே தங்களோட உணர்வுகளை வெளிப்படையா காட்டுறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க. குறிப்பா தன் மனைவி கிட்ட மனசுல இருக்கிற சில விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க. அது அவங்க மேல இருக்கிற அன்பினாலையும் இருக்கலாம், அல்லது ஈகோவால கூட இருக்கலாம். இன்னைக்கு வீடியோல ஆண்கள் தன் மனைவி கிட்ட சொல்ல துடிக்கிற, ஆனா சொல்ல தயங்குற அந்த 3 முக்கிய விஷயங்கள் என்னன்னு தான் பார்க்க போறோம். இது கணவன் மனைவி புரிதலுக்கு ரொம்பவே உதவும். முதல் ரகசியம், எனக்கும் பயமா இருக்கு. ஆண்கள் எப்போதுமே தங்களை ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. குடும்பத்துல எந்த கஷ்டம் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு முன்னாடி நிப்பாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்கும் உள்ளுக்குள்ள பயம் இருக்கும். வேலை போயிடுமோ, குடும்பத்தை காப்பாத்த முடியாம போயிடுமோ, அல்லது எடுத்த முடிவு தப்பா விடுமோங்கிற பயம் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா இதை மனைவி கிட்ட சொன்னா தான் ஒரு பலவீனமானவன்னு அவங்க நினைச்சிருவாங்களோன்னு பயந்து அந்த பயத்தை வெளியே காட்டவே மாட்டாங்க. பெண்களே குறிப்பு, உங்க கணவர் சோர்வா இருக்கும்போது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நாம பார்த்துக்கலாம்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. அவங்க மனசுல இருக்கிற பெரிய பாரம் குறையும். ரெண்டாவது ரகசியம், என்ன பாராட்ட மாட்டாயா? ஆண்கள் வெளியில எவ்வளவு கெத்தா சுத்தினாலும் வீட்டுக்குள்ள தன் மனைவி தன்னை ஒரு ஹீரோவா பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்களை கூட மனைவி பாராட்டணும்னு எதிர்பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு அவர் கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வந்தாலோ அல்லது வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் சரி பண்ணாலோ, பரவாயில்லையே சூப்பரா பண்ணிட்டீங்கன்னு மனைவி சொல்ற அந்த ஒரு வார்த்தைக்காக ஏங்குவாங்க. ஆனா என்ன பாராட்டுன்னு அவங்க வாயால கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவைப்படுறது அன்பு மட்டும் இல்ல, கொஞ்சம் அங்கீகாரமும் ரெஸ்பெக்ட் அண்ட் ரெக்கக்னிஷன் தான். மூன்றாவது ரகசியம், அமைதியான தியாகங்கள். பல நேரங்கள்ல கணவன்மார்கள் குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக தங்களோட சொந்த ஆசைகளை குழி தோண்டி புதைச்சிடுவாங்க. தனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுக்காம குழந்தைக்கு எடுப்பாங்க. தனக்கு உடம்பு சரியில்லைனாலும் லீவு போடாம வேலைக்கு போவாங்க. ஆபீஸ்ல ஏற்படுற அவமானங்களையோ பண கஷ்டத்தையோ வீட்டுக்குள்ள கொண்டு வந்து மனைவியை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு வெளியில சொல்லிட்டு உள்ளுக்குள்ள பல வலிகளை சுமந்துட்டு இருப்பாங்க. இது அவங்க மனைவி மேல வச்சிருக்க பாசத்தினால செய்யற மௌனமான தியாகம். சோ பெண்களே, உங்க கணவர் வாய் விட்டு சொல்லாத இந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்க வாழ்க்கை இன்னும் அழகா மாறும். ஆண்களே, நீங்களும் இந்த வீடியோவை பார்த்திருந்தா கமெண்ட்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.